ஒருவேளை ட்ரம்ப்புக்கு கோவம் வந்து அமெரிக்காவில் இருக்கிற சில நிறுவனங்கள் ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப், யூடியூப் இவங்க எல்லாரையும் கூப்பிட்டு நீங்கள் எல்லாரும் இந்தியாவுக்கு கொடுக்குற சர்வீஸை நிறுத்துங்க, இந்தியாவுக்கு நீங்கள் எந்த சர்வீஸும் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொன்னால் அந்த நிறுவனங்கள்லாம் என்ன செய்யும்?
அதான் மிஸ்டர் கோல்டு. தரத்திலையும் அளவுலையும் no compromise.
Mister Gold hundred percent கடலெண்ணெய்.
சுற்றுலாவா யோசிக்கவே வேண்டாம். ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி இருபத்தி மூன்று கிளைகள், முப்பத்தி ஏழு வருட அனுபவம்.
மெட்வே ஹாஸ்பிட்டல்ஸ், ஆரோக்கியத்திற்கான சிறந்த வழி.
இந்த ட்ரம்ப் வந்து டோட்டலி இர்ரேஷனல் பர்சன். சண்டைன்னு வந்தால் அதில் ஜெயிக்கிறதுக்காக அவர் எந்த எல்லைக்கு வேண்டுமானாலும் போவார். கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்கள் உங்கள் லைஃபை. Facebook, Instagram, WhatsApp, YouTube, Twitter இது எல்லாமே இல்லை உங்களால் வாழ்க்கை நடத்த முடியுமா? இந்த டிக்டாக்னு ஒரு ஆப் இருக்கு இல்லையா, இந்த மாதிரி வந்து சைனாவில் இருக்கிற நிறைய ஆப்பை இந்தியாவை ஒரே நாளில் பேன் பண்ணிட்டாங்க. சைனாவில் இருக்கிற ஆப்பு ஒரு அஞ்சாறு ஆப்போ நிறைய ஏதோ அதை இந்தியாவில் நீங்கள் ஒரே நாளில் பேன் பண்ணிட்டீங்களே, அதே போல் இந்தியாவுக்கு இந்த நாலஞ்சு ஆப்பை ஏன் அமெரிக்கா பேன் பண்ண முடியாது? ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி வரைக்கும் இருபத்தஞ்சாயிரம் அப்படிங்கிற அளவில் தான் வர்த்தகம் நடந்து இருந்தது. யாருமே எதிர்பாராத அளவுக்கு இந்த ட்ரம்ப் டேரிஃப் திடீர்னு அனௌன்ஸ் பண்ணப்போ பங்குச்சந்தையிலேருந்து ஒரு நீஜர்க் ரியாக்ஷன் சொல்லுவாங்க, ஒரு பேனிக். அல்லது இவங்க கச்சா எண்ணெயை வாங்கலைனாலும் அமெரிக்கா கூட திரும்ப உட்காந்து பேசி ஏதோ ஒரு சமாதானத்துக்கு வந்தால்.
வணக்கம் சார்.
வணக்கம்
சார். பங்குச்சந்தை சார்ந்து நம்ம தொடர்ந்து அப்டேட்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். கடந்த இரண்டு நாட்களாக பார்த்துருப்பீங்க, பங்குச்சந்தையில் ஒரு பதற்றமான நிலை அப்படிங்கிறது இருக்குது. முக்கிய காரணம் ட்ரம்ப் அவர்களுடைய ஐம்பது சதவீத வரி விதிப்பு. நம்ம பேசினோம் கடைசி நேரத்தில் கூட ஏதாவது மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு. ஆனால் எந்த மாறுதலும் இல்லாமல் இம்ப்ளிமெண்ட் ஆயிருக்கு சார். எல்லாரோட கொஸ்டின், இப்போ இந்த பதற்றம் அப்படிங்கிறது ஒரு தற்காலிகமானது தானா, இல்லை இது தொடருமா?
ஒன்று, ரஷ்யா யுக்ரைன் போர் நிறுத்த ஒப்பந்தம் வந்தால் நம்ம பிரச்சனை தானாக சால்வ் ஆகிடும். அல்லது இந்தியா வந்து அமெரிக்கா கூட சமாதான பேச்சுவார்த்தை நடத்தி ஏதோ ஒரு இடத்துல ஒரு காம்ப்ரமைஸ்க்கு வரணும் அப்படின்ட்டு. ஆனால் அது ரெண்டுமே நடக்கலை. ரஷ்யா யுக்ரைன் போரும் தொடர்ந்து நடந்துங்கன்னு தான் வருது. அமெரிக்காவுடைய டீம் ஒன்று ஆகஸ்ட் இருபத்தைந்தாம் தேதி இங்கே வரதா இருந்தது. இவங்க வர வேணாம்னு சொன்னாங்களா இல்லை அவங்களா வரலையான்னு தெரில. அந்த ட்ரிப் வந்து கேன்சல் ஆகிடுச்சு. ஸோ அப்போவே தெரிஞ்சு போச்சு, இது இருபத்தைந்தாம் தேதி வர்றது, அன்றைக்கி இருபத்தஞ்சி இருபத்தாறில் பேசியிருந்தாங்கனால் ஏதோ ஒரு காம்ப்ரமைஸ் ஒர்க் அவுட் ஆகியிருந்தால் இருபத்தேழாம் தேதியிலேருந்து இந்த டேரிஃப்லேருந்து நம்ம தப்பிச்சிருக்கலாம். ஆனால் அவங்க வரவே இல்லை. ஸோ அப்படின்னும் போது இது வந்து பெரிய பிரச்சனையாக தான் உருவாகியிருக்கு. பங்குச்சந்தையை பொறுத்த வரைக்கும் போன வாரம் நம்ம பேசின்னு இருந்தப்போ நம்ம என்ன சொல்லியிருந்தோம், ஒரு நிஃப்டி இருபத்தி நாலாயிரத்தி எட்நூறுக்கு கீழே போகாமலும் இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூறுக்கு மேலே போகாமலும் ட்ரேட் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அப்படி தான் நடந்துன்னு இருந்தது. ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி வரைக்கும் இருபத்தஞ்சாயிரம் அப்படிங்கிற அளவில் தான் வர்த்தகம் நடந்துன்னு இருந்தது. யாருமே எதிர்பாராத அளவுக்கு இந்த ட்ரம்ப் டேரிஃப் திடீர்னு அனௌன்ஸ் பண்ணப்போ பங்குச்சந்தையிலேருந்து ஒரு நீஜர்க் ரியாக்ஷன் சொல்லுவாங்க, ஒரு பேனிக். அந்த பேனிக்கில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு புள்ளிகள் இறங்கி இருந்தது. இதில் குறிப்பாக வந்து நிறைய செக்டர்ஸ் வந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி பண்ணுறவங்க நிறைய பேர் பார்த்திங்கன்னா பெரிய நிறுவனங்கள் இல்லை, பெரும்பாலும் சின்ன நிறுவனங்கள் தான். நம்ம ஏற்கனவே பேசியிருக்கிறோம், gems, jewelleries, apparels, electrical goods, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து எக்ஸ்போர்ட் ஆகுது. இவங்க எல்லாருமே வங்கியில் கடன் வாங்கி தொழில் பண்ணிட்டு இருப்பாங்க. இப்போ இந்த இவங்களுக்கு திடீர்னு வந்து பெரிய பிரச்சனை வந்து இவங்களால் ஏற்றுமதி பண்ண முடியல, அந்த தொழில் வந்து பெரிய அளவில் ந நலிவடைஞ்சதுனால் அவங்க வங்கியில் வாங்கின கடனை அவங்களால திருப்ப செலுத்த முடியாத ஒரு சூழ்நிலை வரும். அப்படின்றதுனால குறிப்பாக வங்கித்துறை பங்குகள் பெருமளவு இறங்குச்சு. இன்னும் கேட்டிங்கன்னா கடந்த நான்கு ஐந்து நாட்களில் தினமும் ஒரு சதவீதம் அப்படிங்கிற அளவுக்கு இந்த பேங்கிங் ஸ்டாக்ஸ் வந்து சராசரியாக இறங்கியிருக்கு. ஸோ அதுக்கப்புறம் சரி, முதல் நாள் முந்நூறு புள்ளிகள் இறங்கிடுச்சு, அடுத்த நாள் இரநூறு புள்ளிகள் இறங்கிடுச்சு. சரி, ஐநூறு புள்ளிகள் இறங்கினதுக்கப்புறம் பங்கு சந்தைகள் ஓரளவு ஸ்டெபிளைஸ் ஆகும், குறைஞ்சபட்சம் இன்றைக்காவது ஸ்டெபிளைஸ் ஆகும்னு நினச்சாங்க. இன்றைக்கி ரிலையன்ஸ் ஏஜிஎம் இருந்தது. அந்த ஏஜிஎம்மில் ரிலையன்ஸ் ஜியோவுடைய பப்ளிக் இஷ்யூ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதலாம் அரையாண்டில் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் பங்குச்சந்தை அதை எதிர்பார்க்கல. பங்குச்சந்தை வந்து இவங்க சீக்கிரம் வருவாங்க அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. அதனால் ரிலையன்ஸ் பங்குகள் வந்து கிட்டத்தட்ட மூன்று சதவீதத்துக்கு மேலே இன்றைக்கி இறங்கியிருக்கு. ரிலையன்ஸ் வந்து ஒரு மிகப்பெரிய இண்டெக்ஸ் ஹெவிவெயிட், இந்தியாவிலே இருக்கிற இரண்டாவது பெரிய நிறுவனம். அதனால் கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு சதவீத வெயிட்டேஜ் இருக்குன்னு நினைக்கிறேன், பத்து சதவீதம்னு நினைக்கிறேன். அதனால் பங்குச்சந்தைகள் இன்றைக்கி மேலும் ஒரு நூறு புள்ளிகள் இறங்கி நிஃப்டி வந்து இது வரைக்கும் இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறுக்கு கீழே க்ளோஸ் ஆகலை அப்படின்னு சொன்னால் ஒரே ஒரு நாள் தான் க்ளோஸ் ஆகிருந்தது. இப்போது இந்த ட்ரம்ப் டேரிஃப் வந்ததுக்கப்புறம் கடந்த மூன்று நாட்களில் பெருமளவு இறங்கி இன்றைக்கு இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறுக்கு கீழே தான் நிஃப்டி க்ளோஸ் ஆகிருக்கு. இது வந்து ஒரு ஈவெண்ட் பேஸ்ட் மூமெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் சண்டை நடந்தது. அப்போ சண்டை நடக்குது, இது பெரிய பிரச்சனையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பங்குகள்லாம் பெருமளவு இறங்குச்சு. ஆனால் மறுநாளே சீஸ்ஃபயர் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணாங்க. அனௌன்ஸ் பண்ண அன்னைக்கு நிஃப்டி கிட்டத்தட்ட நான்கு சதவீதம் ஒரே நாளில் மேலே போய். அதே போல் இப்போ மார்க்கெட் வந்து ஒரு பேரிஷாக இருந்தாலுமே இந்த பேரிஷ்னஸுக்கு உண்டான காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த ட்ரம்ப்போட டேரிஃப். ஒன்று, இந்திய அரசாங்கமே வந்து நாம் வந்து கச்சா எண்ணெய் வந்து ரஷ்யா கிட்டேருந்து வாங்க வேண்டாம் அப்படின்னு அவங்க முடிவு பண்ணலாம். அப்படி பண்ணாங்கன்னா அமெரிக்காவிலே நேற்று ஒரு அதிகாரி சொல்லியிருக்கிறாரு, ரஷ்யா கிட்டேருந்து கச்சா எண்ணெய் வாங்க மாட்டோன்னு சொல்லட்டும் இவங்க, அடுத்த நொடியை நாங்கள் வந்து இந்த எக்ஸ்ட்ரா இருபத்தஞ்சி சதவீத வரியை நீக்கிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி ஏதாவது இந்திய அரசாங்கம் சொன்னால் அது ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவாக இருக்கும் பங்குச்சந்தைக்கு. அல்லது இவங்க கச்சா எண்ணெயை வாங்கலைனாலும் அமெரிக்கா கூட திரும்ப உட்காந்து பேசி ஏதோ ஒரு சமாதானத்துக்கு வந்தால் அது வந்து அவங்க அமெரிக்கா வந்து திரும்ப வரிகளை குறைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த ட்ரம்ப் வந்து என்ன சொல்கிறது, ஒரு டோட்டலி இர்ரேஷ்னல் பர்சன். ஒரு சண்டைன்னு வந்தால் அதில் ஜெயிக்கிறதுக்காக அவர் எந்த எல்லைக்கு வேண்டுமானாலும் போவார். அதுக்கு பல உதாரணங்கள் இருக்குது. முதல்ல வந்து சைனாவுக்கு எதிராக இருபத்தைந்து சதவீதம் வரின்னாரு. அவங்க சைனா என்ன பண்ணாங்க, நீங்கள் எங்கள் மேலே இருபத்தஞ்சி சதவீதம் வரி போடுறீங்களா, நாங்கள் உங்கள் மேலே இருபத்தஞ்சி சதவீதம் வரி போடுறோம் அப்படின்னா உடனே மறுநாள் இவர் ஐம்பது சதவீதம்னார். சைனாவை ஐம்பதுன்னொடனே இவர் எழுபத்தஞ்சுனாரு. அப்போ சைனா எழுபத்தஞ்சுன்னொடனே நூறுன்னாரு. இப்படியே கொண்டு போய் இரநூத்தி நாற்பத்தஞ்சு சதவீத வரி வரைக்கும் கொண்டு போய் நிறுத்தினார். ஸோ இது இல்லாமல் வந்து சைனாவுக்கு வந்து அந்த சிப்புன்னு சொல்லுவாங்க, இந்த செமிகண்டக்டர், அந்த சிப்பெல்லாம் விற்கக்கூடாது அப்படின்னு அமெரிக்காவில் இருக்கிற செமிகண்டக்டர் கம்பெனிங்களுக்கெல்லாம் உத்தரவு போட்டார். அப்படி ஏதாவது நீங்கள் விற்கிறதா இருந்தால் அதில் பதினைந்து சதவீத வருமானத்தை அரசாங்கத்துக்கு கொடுத்துடணும். ஆனால் ட்ரம்ப் வந்து எந்த எல்லைக்கு வேணாலும் போகிற ஆள். இப்போது ஒரு ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன் பாருங்கள். ஒரு வேளை ட்ரம்ப்புக்கு கோவம் வந்து அமெரிக்காவில் இருக்கிற நிறுவனங்கள், சில நிறுவனங்கள் ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப், யூடியூப் இவங்க எல்லாரையும் கூப்பிட்டு நீங்கள் எல்லாரும் இந்தியாவுக்கு கொடுக்குற சர்வீஸை நிறுத்துங்க, இந்தியாவுக்கு நீங்கள் எந்த சர்வீஸும் கொடுக்கக்கூடாது, அப்படி கொடுத்தீங்கன்னால் உங்களுக்கு நான் வந்து எக்ஸ்ட்ராவாக ஒரு ஐம்பது பர்சன்ட் டேக்ஸ் போடுவேன் அப்படின்னு சொன்னால் அந்த நிறுவனங்கள்லாம் என்ன செய்யும்? இப்படி ஒரு வேளை அந்த மாதிரி ஒரு ப்ரெஷர் அந்த நிறுவனங்களுக்கு வந்தால் என்ன நடக்கும்? அந்த நிறுவனங்கள்லாம் இங்கே சர்வீஸ் நின்னால் கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்கள் உங்கள் லைஃப்பை. Facebook, Instagram, WhatsApp, YouTube, Twitter இது எல்லாமே இல்லை உங்களால் வாழ்க்கை நடத்த முடியுமா? நம்மளை மாதிரி சில நண்பர்கள் வேணால் பரவாயில்ல, ஓகே பரவாயில்ல, நம்ம வந்து வாட்ஸ்அப்பில் என்னன்னா நான் ரெகுலர் ஃபோன் காலில் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நிறைய தொழில்களை முடங்கிடும். சரி, இப்போது இது இதையெல்லாம் வந்து செய்வாரா ட்ரம்ப்புன்னு கேட்டாக்கா கண்டிப்பாக செய்கிற ஆள் தான் அவர். ஒரு ஒரு உதாரணத்துக்கு இந்த டிக்டாக்னு ஒரு ஆப் இருக்கு இல்லையா, இந்த மாதிரி வந்து சைனாவில் இருக்கிற நிறைய ஆப்பை இந்தியாவை ஒரே நாளில் பேன் பண்ணிட்டாங்க. சைனாவில் இருக்கிற ஆப்பு ஒரு அஞ்சாறு ஆப்போ நிறைய ஏதோ அதை இந்தியாவில் நீங்கள் ஒரே நாளில் பேன் பண்ணிட்டீங்களே, அதே போல் இந்தியாவுக்கு இந்த நாலஞ்சு ஆப்பை ஏன் அமெரிக்கா பேன் பண்ண முடியாது? பண்ணலாம் இல்லையா? அப்படி பண்ணால் என்ன நடக்கும்? இந்தியாவில் வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் நிறைய பேர் பங்குச்சந்தையில் முதலீடு பண்ணிக்கிறாங்க. அதில் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா அமெரிக்காவிலேருந்து தான் வந்து முதலீடு பண்ணிக்கிறாங்க. நாளைக்கு அதுலேயும் அவர் கையை வைப்பார். நீங்கள் உலகத்தில் எந்த நாட்டில் வேணாலும் போய் முதலீடு பண்ணிக்கோங்க, இந்தியாவில் போய் முதலீடு பண்ணாதீங்க. இந்தியாவில் போய் முதலீடு பண்ணிங்கன்னா உங்களுக்கு நான் எக்ஸ்ட்ரா டேக்ஸ் போடுவேன் அப்படின்னா போட்டாருன்னு வச்சுங்க, அப்போ யாராவது இங்கே வருவாங்களா? ஸோ கண்டிப்பாக வந்து அமெரிக்கா வந்து ஒரு வலிமையான நாடு. அவங்க கூட நம்ம சமாதானமாக பேசி போகிறது தான் புத்திசாலித்தனமாக இருக்குமே தவிர அவங்கள எதிர்த்து பேசுகிறதுல எந்த அர்த்தமும் கிடையாது. அதுக்காக வந்து அவங்க எது சொன்னாலும் நம்ம கேட்டுக்கின்னு போகணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா ஒவ்வொரு நாட்டுக்குமே அந்த நாட்டுக்குன்னு சில உரிமைகள் இருக்கும். அந்த உரிமைகள் அவங்க கையை வச்சா கண்டிப்பாக நம்ம வந்து கேள்வி கேட்கலாம். ஆனால் எத்தனையோ நாடுகள் இதுக்காக வந்து அமெரிக்கா நம்மளை மிரட்டுறாங்க அப்படின்னு எடுத்துக்க முடியாது. ஏன்னா அமெரிக்கா மிரட்டணும்னா எத்தனையோ குட்டி குட்டி நாடுகள் இருக்கு இல்லையா, அந்த நாட்டெல்லாம் மிரட்டலாமே, இந்தியாவை மிரட்டுவாங்க. அவங்க தரப்பில் சில நியாயங்கள் இருக்கலாம், இவங்க தரப்பில் சில நியாயங்கள் இருக்கலாம். அது ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து பேசி முடிவெடுத்து ஒரு சமாதானமாக போகிறது தான் நல்லதை தவிர இல்லைனா இது வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக நம்முடைய பங்குச்சந்தைக்கு மட்டும் இல்லை, நம்முடைய பொருளாதாரத்துக்கும் இது மிகப்பெரிய பிரச்சனையாக தான் உருவாகும்.
சார், நீங்கள் சொன்ன மாதிரி இதனுடைய தாக்கம் அப்படிங்கிறது இம்மீடியட்டாக தெரியறது வேலை இழப்புகள். நம்ம நிறைய ரிப்போர்ட் பார்க்குறோம். குறிப்பாக டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியில் மட்டும் தோராயமாக ஐந்து லட்சம் பேருக்காவது வேலை போகும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீங்களும் நிறைய செக்டார் வந்து சொல்லியிருந்தீங்க. இப்போது இந்த அளவுக்கு நமக்கு பாதிப்பு அப்படின்னு இருக்கும்போது நம்ம இந்தியா தரப்புலேருந்து அடுத்த கட்ட நடவடிக்கையாக என்ன இருக்கும் சார்?
அடுத்த கட்ட நடவடிக்கை வந்து என்ன இருக்கும் அப்படின்னா, இப்போது அமெரிக்கா கிட்ட எதிர்த்து பேசும்போது நீங்கள் மட்டும்தானா, நீங்கள் விட்டால் எங்களுக்கு வேறு நாடு இல்லையா, நாங்கள் உ உங்களுக்கு ஏற்றுமதி பண்ணலாம், நாங்கள் மற்ற நாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணுவோம், பாருங்கள் இப்போ சைனா அதிபர் கூட நாங்கள் நெருங்கி வரோம், ஜப்பான் அதிபர் கூட நிறைய நெருங்கி வரோம் அப்படின்லாம் ஒரு ஷோ காமிப்பாங்க. உங்களுக்கு இருக்கிற ஒரே வழி அமெரிக்கா கிட்ட திரும்ப உட்காந்து பேசி சமாதான பேச்சுவார்த்தை இவங்க தொடங்கணும். ஒரு ஜிஎஸ்டின்னு ஒன்று இருக்குது, அது அஞ்சு சதவீதம், பன்னெண்டு, பதினெட்டு, இருபத்தெட்டு, இருபத்தெட்டு ப்ளஸ் இருபத்தி ரெண்டு அப்படிலாம் இருக்குது. ஸோ ஒரு லக்ஸுரி ப்ராடக்ட்டுக்காக அதிகமாக ஜிஎஸ்டி வாங்குறது தவறு கிடையாது. ஆனால் ஒரு அத்தியாவசிய பொருள், ஒரு காருங்கிறது வந்து ஒருத்தருக்கு தேவையான அத்தியாவசியமான பொருள் தான். அந்த கார் வந்து ஒரு லக்ஸுரி அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் அந்த காருக்கு ஐம்பது சதவீத ஜிஎஸ்டி இருக்கிறதுலே அதிகபட்சமான ஜிஎஸ்டி காருக்கு தான், எஸ்யூவி அதுதான் ஐம்பது சதவீதம் ஜிஎஸ்டி. அதாவது புகையிலைக்கு இல்லாத ஜிஎஸ்டி, மதுபானத்துக்கு இல்லாத ஜிஎஸ்டி காருக்கு இருக்குது. அப்போது நீங்கள் சொல்லுங்கள், மதுபானம், புகையிலை, கார் அப்படி மூணு வரும்போது இதில் மூணுத்தில் எது கெடுதல்? இந்த இடத்துல கார் நிறைய பேர் விரும்பி வாங்குறாங்க, அதனால் நம்ம கண்ணா பின்னான்னு எவ்வளோ வேணாலும் டேக்ஸ் ஏற்றி விடுவோம், எவ்வளோ டேக்ஸ் ஏற்றினாலும் கொடுக்க தானே போகிறாங்க. ஸோ அந்த அது வந்து ஒரு தவறான மனப்பான்மை. இப்போ இது என்ன நடக்குதுன்னா, நீங்கள் உள்ளூரில் இருக்கிற கம்பெனிக்கு ஐம்பது பர்சன்ட் ஜிஎஸ்டி வாங்கிக்கினீங்கன்னா வெளிநாட்டிலேருந்து இறக்குமதி பண்ணுறவங்களுக்கும் அதை விட அதிகமாக தானே வாங்குவீங்க. இல்லைனா எல்லோரும் வெளிநாட்டிலேருந்து இறக்குமதி பண்ணுவாங்களே. அப்போ அதனால் என்ன பண்ணுறாங்க, வெளிநாட்டு பொருள்லேருந்து இறக்குமதி பண்ணும்போது அது இதை விட கூடுதலாக வரி வாங்குறாங்க. அது வந்து ட்ரம்ப்புக்கு கோவம் வருது, ஏன் எங்கள் பொருட்களுக்கு நீங்கள் இவ்வளோ வரி வாங்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. சில நாடுகள் இருக்குது, ஈரான் இருக்குது, நார்த் கொரியா இருக்குது, அதெல்லாம் வந்து அவங்க அமெரிக்காவுக்கு எதிராக தான் நிற்கிறாங்க. ஆனால் அவங்களாம் அமெரிக்காவுக்கு எதிராக நின்னாலுமே அந்த நாட்டில் இருக்கிற மக்களுடைய நிலைமையை கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். ஒன்று ஆட்டோக்ராட்டிக் கண்ட்ரி அல்லது ஒரு டெமோக்ராட்டிக் கண்ட்ரின்னு பேருக்கு இருக்கும், ஆனால் அது ஆட்டோக்ராட்டிக் கண்ட்ரி தான். வடகொரியா பார்த்திங்கன்னா அது வந்து டெமோக்ராட்டிக் கண்ட்ரின்னு சொல்லுவாங்க. அவர் ஆளுங்கட்சி ஒரு வேட்பாளர் நிறுத்தினாங்கன்னா அவங்களுக்கு எதிராக எதிர்கட்சி வேறு யாரும் வேட்பாளர் நிறுத்தக்கூடாது, அப்புறம் யார் ஓட்டு போடுவாங்க? ஸோ ஆனால் அந்த நாட்டு மக்கள்லாம் பாருங்கள், ஏழ்மை, அவங்களோட கரன்சி வேல்யூ ரொம்ப அடி வாங்குது, அவங்களோட பொருளாதாரம் ரொம்ப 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 மோசமாக இருக்குது. ஸோ உலகத்தில் இந்த ரெண்டு நாடுகள் தான் அமெரிக்காவுக்கு டெட்லி அகெயின்ஸ்டாக இருக்கிற நாடுகள். அவங்க ரெண்டு பேருமே வந்து பொருளாதாரத்தில் ரொம்ப மோசமாக தான் இருக்கிறாங்க. ஸோ இது நம்ம ஏழை நாடுன்றதுனால அமெரிக்கா நம்மளை நசுக்க பார்க்குதுன்னா நம்மளை விட நம்மளை விட அதிகமான ஏழை மக்கள் நிறைய நாடுகள் இருக்குது. சமாதான பேச்சுவார்த்தை மட்டும்தான் இதுக்கு ஒரு தீர்வாக இருக்க முடியும். அந்த சமாதானத்துக்கு இந்தியா ஒத்துழைக்கலைன்னு சொன்னால் கண்டிப்பாக பிரச்சனைகள் வந்து பெரிய லெவலில், பொருளாதாரமே மிகப்பெரிய லெவலில் பாதிக்கப்படும் கண்டிப்பாக.
சார், ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு நம்ம பிரைம் மினிஸ்டர் வந்து சைனா விசிட் பண்ண இருக்காரு. ஜப்பானோடையும் பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது இருக்கிறதா நம்ம வந்து பார்க்குறோம். இந்த இரண்டு நாடுகளோட பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது இப்போ நமக்கு வந்து எந்த அளவுக்கு சாதகமாக இருக்கும் சார்?
இந்த ஜப்பானும் உலகத்தில் இருந்தது இத்தனை வருஷம், சைனாவும் இருந்தது. இத்தனை நாள் நீங்கள் ஏன் ஜப்பானுக்கு போகல, இத்தனை நாள் நீங்கள் ஏன் சைனாவுக்கு போகலை, ஸோ இத்தனை நாள் நீங்கள் ஏன் அவங்களோட நட்புறவோடு இல்லை? இப்போ அமெரிக்கா கூட சண்டை வந்ததுக்கப்புறம் நீங்கள் எதை நிரூபிக்க பார்க்குறீங்க? பாருங்க, நீங்கள் எங்கள் கூட சண்டை போட்டிங்கன்னா நாங்கள் உங்கள்கிட்ட வியாபாரம் பண்ணலனாலும் பரவாயில்ல, நாங்கள் சைனா கிட்ட வியாபாரம் பண்ணுவோம், ஜப்பான் கூட வியாபாரம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்கிறது. கடந்த அஞ்சு வருஷத்தில் என்ன நடந்ததுன்னு சொல்லிடுறேன் பாருங்கள். சைனாவில் இருக்கிற பல ஆப் இங்கே பேன் பண்ணிட்டாங்க. சைனாவுடைய முதலீடுகள் ஏதோ ஒரு கம்பெனிக்கு வந்ததுன்னு அந்த கம்பெனியெல்லாம் வந்து ஆயிரத்தெட்டு பிரச்சனை பண்ணாங்க. சைனீஸ் நாட்டை சேர்ந்தவங்களுக்கு விசா கொடுக்கல. இவ்வளோ பிரச்சனையை பண்ணிவிட்டு இப்போ திடீர்னு வந்து நான் சைனாவுக்கு போயிடுறேன் அப்படின்னாக்கா அப்போ சைனாவுக்கு இதெல்லாம் தெரியாதா? ரெண்டாவது, உலகத்துக்கே வந்து அவன் தான் வந்து பொருட்களை தயாரித்து விற்கிறான். சைனா தான், சைனாவுடைய பொருட்கள் தான் வந்து உலகத்தில் விலை குறைவு. நீங்கள் போய் சைனாவுக்கு எதை விற்க போகிறீங்க? ஜப்பான் ஓரளவு சொல்லலாம், ஏன்னா ஜப்பான் ஓரளவு பணக்கார நாடு, நம்ம பொருட்கள் அங்கே கொண்டு போய் விற்கலாம். ஆனால் சைனா கிட்ட நம்ம விற்கணும், சைனா கிட்ட வாங்க தான் முடியும். சைனா தான் உலகத்துக்கே சப்ளையர். ஒருவேளை நாளைக்கு ட்ரம்ப் என்ன பண்ணுவார், சைனாவை கூப்பிட்டு ஒழுங்கு மரியாதை இந்தியா கூட இருக்கிற எந்த எந்த நட்புறவும் வச்சுக்காதீங்க, வச்சுக்கிட்டிங்கன்னா நான் உங்களுக்கு ஐம்பது பர்சன்ட் டேக்ஸ் போடுவேன் அப்படின்னா அப்போ என்ன பண்ணுவாங்க, இல்லைங்க வேணாங்க, எங்களுக்கு டேக்ஸை கம்மி பண்ணுங்க போதும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. இது இதெல்லாம் வந்து ஒரு அரசியல். உள்ளூரில் என்ன அரசியல் பண்ணுறீங்களோ அதை தான் அங்கே ட்ரம்ப் உலக லெவலில் பண்ணுறாரு. ஸோ இங்கே நீங்கள் எல்லாம் நியாயமாக நடக்கிறீங்களான்னு கேட்டிங்கன்னா உண்மை அது இல்லை. அந்த வேலையை தான் அவர் அங்கே பண்ணுவார். ஸோ எதிர்கட்சிகளை ஒன்றா இணையாமல் பார்த்துக்கிறது அந்த வேலையெல்லாம் அவரும் பண்ணுவார்ல. இப்போது அமெரிக்கா கூட பிரச்சனை வந்ததுக்கப்புறம் நம்ம போனோம்னாக்கா அப்போ ஜப்பான்காரன் என்ன பண்ணுவான், இதை ஒரு வாய்ப்பாக தான் பயன்படுவான். ஓஹோ, நீ அமெரிக்கா கூட சண்டை போடவே தானே என்கிட்ட எக்ஸ்போர்ட்டுக்கு வர, இவ்வளோ நாள் வரலல்ல, அப்போ எனக்கு கம்மியான விலை கொடுன்னு கேட்பான். ஸோ அதனால் வந்து இது எதுவுமே வந்து ஒரு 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 என்ன சொன்னால் ஒரு பப்ளிக் ரிலேஷன்ஸ் ஆக்டிவிட்டி மாதிரி இருக்கலாமே தவிர இது எதுவுமே அமெரிக்காவுக்கு எதிராக ஒன்றும் பண்ண முடியாது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அமெரிக்கா கூட சமாதானமாக போகிறது மட்டும்தான் வழி, வேறு வழியே கிடையாது. வேறு எது பண்ணாலுமே நீங்கள் வந்து சும்மா ஒரு ஃபோட்டோ ஷூட் பண்ணுறதுக்கு, ஒரு ஒரு பேட்ரியாட்டிக்காக இது பண்ணுறது, பேசுறது, அதெல்லாம் வருமே தவிர ப்ராக்டிக்கலாக இது எதுவுமே வேலைக்காகாது.
சார், நீங்கள் சொல்லியிருந்தீங்க நிஃப்டி இருபத்தி நான்காயிரத்தி ஐநூறுக்கு கீழே க்ளோஸ் ஆகக்கூடாது அப்படின்னு. இப்போ நம்ம அது க்ளோஸ் ஆயிருக்கிறதையும் பார்த்தோம். இங்கிருந்து நிஃப்டியோட லெவல்ஸ் அப்படிங்கிறது எப்படி இருக்குது சார்? இன்னும் ஃபர்தராக இறங்குறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பாக இந்த அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் எந்த ஒரு சமாதான உடன்படிக்கையும் வராத பட்சத்தில் கண்டிப்பாக வந்து பங்குச்சந்தைகள் இன்னும் இறங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இருபத்தி நாலாயிரம் வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அது எதனால் இருபத்தி நாலு அப்படின்னு சொல்கிறோம்னா அதுக்கு பல காரணங்கள் இருக்குது. முதல் காரணம், இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் சண்டை நடந்தப்போ அந்த சண்டை பீக்கில் இருந்தப்போ அப்போ வந்து நிஃப்டி இருபத்தி நாலாயிரத்துல இருந்தது. அதுக்கப்புறம் அங்கேருந்து மேலே ரொம்ப மேலே போயிட்டு இப்போ திரும்ப வர்றதுனால அந்த இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் நடந்த போர் வந்து ஒரு ஒஸ்ட்டு. அந்த ஒஸ்ட்டு சமயத்தில் இருபத்தி நாலாயிரம் இருந்ததுனாக்கா இப்போ ட்ரம்ப்பு கூட போகிற சண்டை வந்து அந்த அளவுக்கு ஒஸ்ட்டு கிடையாது. அதனால் அந்த இடத்துல ஒரு சப்போர்ட் நடக்கும் அப்படின்னு ஒன்று ஒரு கருத்து. ரெண்டாவது வந்து பொதுவாக நீண்ட கால முதலீட்டாளர்கள் வந்து எப்போ பங்குகளை வாங்குவாங்கன்னா don't chase the market அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஓடுற பஸ்ஸில் ஏறக்கூடாது அப்படின்ட்டு. Two hundred day moving average அப்படின்னு ஒன்று இருக்குது. அந்த two hundred day moving average கிட்ட வந்ததுனால் பங்குகள் வந்து நிறைய பேர் வாங்குவாங்க. டூ ஹண்ட்ரட் டே மூவிங் ஆவரேஜ்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒன் இயர் லோ அப்படின்னு வச்சுங்களேன். ஸோ இப்போ அந்த two hundred day moving average வந்து கிட்டத்தட்ட இருபத்தி நாலாயிரத்து கிட்ட இருக்குது. இது ரெண்டாவது. மூன்றாவது அந்த ஃபிபனோசி ரிட்ரேஸ்மெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நடுவில் ஒரு ஃபெப்ரவரி மார்ச் மாதம் வாக்கில் பங்குகள் ரொம்ப கீழே போய் இருபத்தி ஓராயிரத்தி எழுநூற்றம்பதோ என்னமோ போச்சு. அங்கேருந்து திரும்ப நல்லா மேலே போய் இருபத்தி அஞ்சாயிரத்தி அறநூற்றி ஐம்பது அப்படின்னு போச்சு. ஸோ இந்த ஒரு பெரிய ஸ்விங்கில் அது இப்போ ரிட்டர்ன் ஆகுறது, அது வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் ரிட்ரேஸ்மெண்ட் ஏறக்குறைய அந்த இருபத்தி நாலாயிரம் கிட்ட இருக்குது. ஸோ அந்த மாதிரி நிறைய மல்டிபிள் சப்போர்ட்ஸ் வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் கிட்ட இருக்குது. அதனால் அதுக்கு கீழே போகாது அப்படின்னு நம்பலாம். இந்த இடத்துல ஒரு முக்கியமான விஷயம், இப்போதைக்கு சூழ்நிலை பார்த்திங்கன்னா இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் சண்டை ஒரு பீக்கில் இருக்குன்னு சொல்லலாம். இதை விட சண்டை மே மேலே போக முடியுமா அப்படின்னா அதுக்கு வாய்ப்புகள் கொஞ்சம் குறைவு. ஆனால் சமாதானம் நடப்பதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதனால் இந்த இடத்துல வந்து பங்குகள் மேலே போகிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது, கீழே போகிறதுக்கு வாய்ப்புகள் கொஞ்சம் குறைவு தான் சொல்லணும். ஆனால் நம்ம சொல்கிற எல்லாமே லாஜிக்கலாக திங்க் பண்ணி சொல்கிறோம். சில நேரங்களில் சில மனிதர்கள் லாஜிக்காக திங்க் பண்ண மாட்டாங்க, எமோஷ்னலாக திங்க் பண்ணுவாங்க. நீ என்னடா சொல்கிறது, நான் என்னடா கேட்குறது அப்படின்ற மாதிரி ஒரு இதில் போனாங்கன்னா அமெரிக்கா கூட என்ன ஆனாலும் பரவாயில்ல, நாங்கள் அமெரிக்கா கூட சமாதானமாக போக மாட்டோம் அப்படிங்கிற ஒரு முடிவை இந்தியா எடுத்தால் கண்டிப்பாக இருபத்தி நாலாயிரத்துக்கு கீழவும் போகும்.
நம்ம வந்து மொமெண்டம் செக்டார்ஸ் அப்படின்னு பார்த்துட்டு இருந்தோம் சார். அதில் வந்து பேங்கிங் செக்டார் தொடர்ந்து மொமெண்டம்ல இருந்தது. இப்போது நம்ம பார்த்துருந்தோம் அது வந்து மொமெண்டம்ல இல்லை அப்படின்னு சொல்லி. இப்போ அந்த ரொட்டேஷனில் எந்த செக்டார் வந்து இப்போது அட்ராக்டிவாக இருக்குது சார்? பேங்கிங் செக்டர் எப்படி இருக்குது?
ஓகே, நம்ம முதல்ல வந்து இந்த பேங்கிங் செக்டர் மொமெண்டம் இருக்குன்னு சொல்லணும். அப்புறம் ஒரு வாரம் வந்து இல்லை பேங்கிங்கில் வந்து இப்போ மொமெண்டம் இல்லை, இதுக்கு பல காரணங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்போதைக்கு மொமெண்டம் வந்து ஆட்டோ இண்டஸ்ட்ரியில் இருக்குது அப்படின்னு சொன்னோம். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா அந்த இது வந்து நம்ம சொன்னதுக்கப்புறம் வங்கித்துறை பங்குகள் பெருமளவு சரிஞ்சிருக்கு. கடந்த ஐந்து நாட்களில் மட்டுமே பார்த்திங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட அஞ்சு சதவீதம் இறங்கியிருக்கு வங்கித்துறை பங்குகள். ஆனால் ஆட்டோ பங்குகள்லாம் நல்ல ஏற்றத்தில் தான் இருக்குது. இப்போது இந்த ஆட்டோ மட்டும் இல்லாமல் கன்சியூமர் கூட்ஸு, எஃப்எம்சிஜி இது ரெண்டும் ஓரளவு பாசிட்டிவ் மொமெண்டத்தில் வந்திருக்கு. இது காரணம் என்னன்னு சொன்னீங்கன்னா, இந்த ஜிஎஸ்டியை ரெடியூஸ் பண்ணுறாங்க இல்லையா, அந்த ஜிஎஸ்டியை ரெடியூஸ் பண்ணாங்கன்னா அதோட மேக்ஸிமம் பெனிஃபிட் வந்து F M C G, consumer durables and auto. Car விலைலாம் வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து சதவீதம் குறையிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதே போல் வந்து நிறைய பொருட்களுக்கு இருபத்தெட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டி அதெல்லாம் வந்து பதினெட்டு பர்சன்ட் ஆகிடும். நிறைய பிஸ்கெட்டு, அது மாதிரி உணவுப் பொருட்கள், இந்த டிவி, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின்னு இதெல்லாம் வந்து கன்சியூமர் கூட்ஸில் வரும். So consumer goods, F M C G, auto இது மூணுமே இப்போதைக்கு ஒரு பாசிட்டிவ் ட்ரெண்டில் இருக்குது. ஐடி பொறுத்த வரைக்கும் ஒரு ஒஸ்ட் is over அப்படின்னு, இதுக்கு மேலே வந்து பங்குகள் மேலே போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இதுக்கு மேலே பங்குகள் கீழே போகிறதுக்கு வாய்ப்புகள் கொஞ்சம் குறைவாக தான்.
வங்கித்துறை பங்குகள் சார், அதுக்கு வந்து சாதகமான சூழல் அப்படின்னு இப்போ வரும் காலத்தில் ஏதாவது இருக்கா?
இல்லை, இப்போதைக்கு எதுவுமே கிடையாது. ஸோ என்ன சொல்லாங்க, ஒரு ஒரு சினிமாவில் ஒரு ஜோக்குக்காக வரும் இல்லைங்களா, நம்ம பந்தயம் வச்சுப்போம். ஏன்னா ஸோ நான் ஜெயித்தா நீ என்ன பண்ணுவேன், நீ ஜெயித்தா நான் பண்ணுவேன். அப்போ எதிர்க்கிறவர் சொல்கிறாரு, நீங்கள் ஜெயித்தா நான் மொட்டை அடிச்சுக்கிறேன், நான் ஜெயித்தா நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா, நான் நான் ஜெய் நீங்கள் ஜெயித்தா நான் மொட்டை அடிச்சேன், நான் ஜெயித்தா நீங்கள் மொட்டை அடிச்சுங்க, இல்லை நான் வேணால் மாதங்கியை மொட்டை அடிச்சுக்க சொல்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ என்ன பண்ணுவாங்க, ஒரு ஏதோ ஒரு லாபம் வருதுன்னா அந்த லாபத்தை மொத்தத்தையும் அரசாங்கம் எடுத்துன்னு போயிடுவாங்க. இது நான் நடந்த நிகழ்ச்சி ஒன்று சொல்கிறேன் பாருங்கள். ஒரு கச்சா எண்ணெய் வந்து ஒரு காலத்தில் குறைஞ்சிக்கினே வந்தது. குறைய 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 என்ன பண்ணிட்டாங்க, எங்கள் இம்போர்ட் டியூட்டி ஏற்றிக்கினே போயிட்டாங்க. அந்த லாபத்தை மொத்தத்தையும் யார் எடுத்துன்னு போயிடுது, அரசாங்கம் எடுத்துன்னு போயிட்டாங்க. திடீர்னு ஒரு நாள் கச்சா எண்ணெய் விலை ஏறுச்சு. அப்போ என்ன பண்ணிருக்கணும் அரசாங்கம், இம்போர்ட் டியூட்டியை குறைச்சிருக்கணும். ஸோ அந்த நஷ்டத்தை அவங்க எடுத்துன்னு இருக்கணும். ஆனால் என்ன சொல்லிட்டாங்க அன்னைக்கு பார்லிமெண்ட்டில், இந்த கச்சா எண்ணெய் இப்போ விலை ஏறுது, இந்த லாஸெல்லாம் ஆயில் மார்க்கெட்டிங் கம்பெனி சேர்த்துப்பாங்க. லாபம் வரும்போது இவங்க ஏற்றுப்பாங்க, நஷ்டம் வரும்போது அதை யார் ஏற்றுப்பா? Oil marketing companies. அன்றைக்கி ஒரே நாளில் ஆயில் மார்க்கெட்டிங் கம்பெனிஸ்லாம் கிட்டத்தட்ட பத்து சதவீதம் விழுந்தது. இது உண்மையாக நடந்த நிகழ்ச்சி. அதே போல் பொருளாதாரம் நல்லா இருக்கும்போது டேக்ஸ் எல்லாம் ஏற்றி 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 இவங்க வாங்கிக்கின்னு போயிடுவாங்க. இப்போ ஏதோ ஒரு பிரச்சனையில் பொருளாதாரம் நலிவடையுது, இந்த எக்ஸ்போர்ட் சம்மந்தப்பட்டவங்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு போகுது. அப்போ அந்த வங்கித்துறையில் வந்து பணத்தை வந்து திரும்ப கட்ட முடியல. அப்போ அந்த நஷ்டத்தெல்லாம் அரசாங்கம் ஏற்றுக்குமா? ஏற்றுக்காது. அந்த நஷ்டத்தெல்லாம் யார் தலையில் கட்டுவாங்க? பேங்க்கோட தலையில் கட்டிடுவாங்க. அப்போ பேங்க்கோட லாபம் குறையுமா? ஸோ எதனால் சொல்ல வரேன்னா, ஒரு அரசாங்கம் வந்து ஒரு ப்ரோஆக்டிவாக இருந்து எல்லாத்தையும் யோசனை பண்ணி செய்யணுமே தவிர, அரசாங்கத்தினுடைய எண்ணமே எப்படி இருக்குன்னா, இப்போ நான் சொல்கிற மாதிரி ஜெயிச்சா எல்லாத்தையும் நாம் எடுத்துப்போம், தோத்தாக்கா அது வேறு எவன் தலையில் அதை கட்டி விட்டுட்டு போயிடுவோம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு தான் இருப்பாங்க. ஸோ அதனால் இந்த ட்ரம்ப்பினுடைய டேரிஃப் இது தெளிவாகி ஏற்றுமதியாளர்களுக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை, அந்த ஏற்றுமதியாளர்களுக்கு கொடுத்த கடன்லாம் அசலும் வட்டியும் நமக்கு வந்துடும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வர வரைக்கும் வங்கித்துறை பங்குகள் சரியாக பர்ஃபார்ம் பண்ணாது.
தங்கம் பார்க்குறோம் சார், கடந்த ஐந்து நாட்களாக உயர்ந்துக்கிட்டே தான் இருக்குது. என்னைக்காவது ஒரு நாள் குறையுமா, அன்னைக்கு போய் தங்கம் வாங்கலாம் அப்படின்னு நிறைய பேர் வந்து நினைக்கிறோம். ஏதாவது வாய்ப்பு இருக்கா சார்?
பொதுவாக வந்து தங்கத்தை பற்றி சொல்லிடுறேன் பாருங்க. ஒரு பொருளாதாரத்தில் வட்டி விகிதங்கள் வட்டி விகிதங்கள் குறவாக குற இருக்க இருக்க தங்கத்தோட விலை ஏறும். ஒரு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, லீமன் பிரதர் கொலாப்ஸ் அப்படின்னு ஒன்று வந்தது ரெண்டாயிரத்தி எட்டில். அப்போ பொருளாதாரம் ரொம்ப சீரழிஞ்சிடுச்சு. பொருளாதாரம் ரொம்ப சீரழிஞ்சிடுச்சே அப்போது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க, இப்போ வட்டி விகிதங்களை ஜீரோன்னு கொண்டு வந்துட்டாங்க. அந்த வட்டி விகிதங்கள் ஜீரோன்னு கொண்டு வந்தால் நீங்கள் பணத்தை பேங்க்கில் எப்படி போட்டாலும் உங்களுக்கு ஜீரோ தான் வட்டி கொடுப்பான் அமெரிக்காவில். நீங்கள் ஒரு நூறு டாலர் எத்தனை போய் ஃபிக்ஸட் டெபாசிட்டில் போட்டிங்கன்னா அது வட்டியே கிடைக்காது. ஒரு வருஷம் கழிச்சு அதே நூறு டாலர் தான் கிடைக்கும். தங்கத்தில் போட்டால் ஒரு ஒரு டாலராவது கூட ஏறாதா அப்படின்ற லாஜிக்கில் பணம் வந்து தங்கத்தை நோக்கி பாயும். அப்போ பொருளாதாரம் நல்லா சிறந்து விளங்குச்சுன்னா ஓவர் ஹீட்டிங் சொல்லுவாங்க பொருளாதாரம். அப்படி வரும்போது என்ன பண்ணுவாங்க, அதை தடுக்கிறதுக்காக வங்கிகளில் வந்து வட்டி விகிதங்களை ஏற்றுவாங்க. ஒரு பொருளாதாரத்தில் வட்டி விகிதங்கள் ஏறும்போது தங்கத்தோட விலை குறையிறும், வட்டி விகிதங்கள் குறையும் போது தங்கம் விலை ஏறுறதும். நான் சொல்கிறது வந்து அமெரிக்காவில், இங்கே கிடையாது. இப்போது அமெரிக்காவில் அடுத்த சில மாதங்களில் வட்டி விகிதங்கள் குறையும். குறிப்பாக வந்து செப்டம்பர் மாதம் அமெரிக்காவுடைய மத்திய ரிசர்வ் வங்கி, ஃபெட் அப்படின்னு சொல்லுவாங்க, அவங்க வந்து வட்டியை குறைப்பாங்க அப்படின்றத ஏற்கனவே சொல்லிட்டாங்க, இண்டிகேஷன் கொடுத்துட்டாங்க. இப்போ நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, செப்டம்பரில் மட்டும் இல்லை, செப்டம்பரில் ஒரு கால் சதவீதமும் அக்டோபரில் இன்னொரு கால் சதவீதமும் அரை சதவீதம் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னாங்க. அப்போது பொருளாதாரத்தில் வட்டி விகிதங்கள் குறையும் போது தங்கத்தோட விலை ஏறும். ஸோ அதனால் அமெரிக்கன் டாலரில் உலகச்சந்தையில் நடக்கிற விலையில் ஏற்றம் தான் இருக்குமே தவிர இறங்காது. ஏறக்குறைய இப்போ அது வந்து ஒரு ஆல் டைம் ஹையில் தான் இருக்குது. இது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இருக்கிற இந்த பிரச்சனையினால் நம்முடைய ரூபாயினுடைய மதிப்பு குறைஞ்சிக்கினே வருது. ஏறக்குறைய இப்போ வந்து ஏறக்குறைய ஒரு ஆல் டைம் லோ அப்படிங்கிற அளவில் தான் இருக்குது. ஒரு டாலருக்கு இப்போ கிட்டத்தட்ட எண்பத்தி எட்டு ரூபாய் கிட்ட இருக்கும். ஸோ இது இப்படியே ஒரு எண்பத்தொம்போது தொண்ணூறு அப்படின்லாம் போச்சுன்னா உலக அளவில் தங்கம் விலை ஏறலைனாலும் இந்த கரன்சி டிப்ரிஷியேட் ஆகிறதுனால இந்திய ரூபாயில் அதோட விலை ஆட்டோமேட்டிக்காக ஏறிடும். அதனால் தங்கத்தை பற்றி நம்ம பல தடவை பேசியிருக்கிறோம். தங்கம் என்றைக்கும் தங்கம் தான். அது வந்து பெருமளவு குறையிறதுக்கு வாய்ப்பு ஒரு அதிகபட்சம் எனக்கு தெரிஞ்சு ரெண்டாயிரத்தி பதிமூணு செப்டம்பர் மாதம் ஒரு தடவை வந்து ஒரே நாளில் பத்து சதவீதம் விழுந்தது. அப்போ விழுந்ததுக்கு காரணமும் இதுதான். ஏன்னா அமெரிக்க ஃபெட் சேர்மன் சொல்லுவாங்க, பென் பெர்னாக்கின்னு இருந்தார். அவர் நாங்கள் வட்டி விகிதங்களை ஏற்ற போகிறோன்னு சொன்னார். அவர் வட்டி விகிதங்களை ஏற்ற போகிறோன்னு சொன்னப்போ தான் வந்து இப்போ சந்தையில் வந்து ஒரே நாளில் ரெண்டாயிரத்தி பதிமூணு செப்டம்பர் மாதம் பத்து சதவீதம் விழுந்தது. எனக்கு தெரிஞ்சு ஒரு பத்து சதவீதத்துக்கு மேலே அது வந்து தங்கம் வந்து பெருசாக இறங்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. அதுக்குண்டான அறிகுறியே இப்போ எதுவும் தெரியல. ஒரு வேளை வந்து நிறைய ஏறிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு சிலர் ப்ராஃபிட் புக்கிங் சொல்லாங்க. அப்படியே தான் விற்றாங்கன்னா கொஞ்சம் இறங்கலாமே தவிர அது பெருசாக இறங்குறதுக்கு வாய்ப்புகள் கிடையாது. இப்போதைக்கு தங்கமும் சரி வெள்ளியும் சரி மேலே ஏறுவதற்கு உண்டான வாய்ப்புகள் தான் இருக்க தவிர இறங்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு கிடையாது. ஆனால் இதை சொல்கிறத கேட்டுட்டு உடனே போயிட்டு நான் தங்கம் வாங்காதீங்க. ஏன்னா தங்கம் ஏறும், ஆனால் நீங்கள் வங்கியை வைப்பு நிதியில் ஒரு நூறுரூபா வச்சிங்கன்னா ஒரு வருஷம் கழிச்சு உங்களுக்கு நூற்றி எட்டு ரூபா கிடைக்கும். ஆனால் தங்கம் எட்டு சதவீதத்துக்கு மேலே ஏறுமான்னு கேட்டிங்கன்னா அது தெரியாது. ஏறும், ஆனால் எட்டு சதவீதத்துக்கு மேலே ஏறினா தான் உங்களுக்கு லாபம். இல்லைன்னா அதை நீங்கள் வங்கி வைப்பு நிதியில் வைக்கலாம். ஸோ தங்கத்துக்கு ஒரு பாசிட்டிவ் நியூஸ் தான் இப்போ நிறைய இருக்க தவிர அது நெகட்டிவ் நியூஸ் கிடையாது. இப்போ
வரும் வாரம் நிஃப்டி அண்ட் சென்செக்ஸ் எந்த ரேஞ்சில் ட்ரேட் ஆகும் சார்?
இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இருபத்தி நாலாயிரம் கீழே போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இருபத்தி நாலாயிரத்துலேருந்து இருபத்தைந்தாயிரத்துக்குள்ளார அடுத்த ஒரு வாரம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஆனால் இது எல்லாமே வந்து இஃப்ஸ் அண்ட் பட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு நல்ல மனசு வச்சு நம்முடைய பாரத பிரதமர் வந்து அமெரிக்கா கூட கொஞ்சம் பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு சமாதானத்தை கொண்டு வந்து இந்திய மக்களுக்கு எதனா நல்லது செஞ்சார்னால் கண்டிப்பாக வந்து இருபத்தைந்தாயிரத்தி ஐநூறு வரைக்கும் போகிறதுக்கும் வாய்ப்புகள் நிறைய இருக்குது. பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு.
சார், இந்த வாரம் நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு நிறைய பங்குச்சந்தை சார்ந்த அப்டேட்ஸ் எங்களுக்காக சொன்னீங்க. அடுத்த வாரம் சந்திக்கலாம். Thank you so much for joining.
வணக்கம்.
அதான் மிஸ்டர் கோல்டு, தரத்திலையும் அளவுலையும் no compromise.
Mister Gold hundred percent கடலெண்ணெய்.
சுற்றுலாவா யோசிக்கவே வேண்டாம். ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி இருபத்தி மூன்று கிளைகள், முப்பத்தி ஏழு வருட அனுபவம்.
மெட்வே ஹாஸ்பிட்டல்ஸ், ஆரோக்கியத்திற்கான சிறந்த வழி.